வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு எம்என்சி கம்பெனி தான். கிளாஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குவாலிஃபிகேஷன் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, B Tech and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர். இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் இருக்கும். கிரே சேலரி பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி எழுநூற்றி பதினாலு ரூபா. இஎஸ்ஐ பிஎஃப் டிடக்ஷன் போக உங்கள் கையில் பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஓவர் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒன் ஹவருக்கு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா quality, assembly, maintenance, store, dispatch இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பேசிக் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா yearly bonus, shift allowance provide பண்ணிடுறாங்க. வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இது போக ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ரெண்டல் பேசிக்கில் ரூம் எடுத்து கொடுப்பாங்க. கேப் ரூட் காஞ்சிபுரம், பனவாரம், கிண்டி, சோளிங்கர், கடம்பத்தூர், அம்பத்தூர், வாலாஜாபாத், நெமிலி, Sungvarchatram, Tiruttani, Tambaram இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இதை தவிர இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு என்கொயரி பண்ணணும்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபோனில் எல்லா டீட்டெயில்ஸ் கேட்ட பிறகு கூட லொக்கேஷனில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.